என்ன பயம்?
அக்கா மட்டலாம் வந்துடுறாரு.
அவங்க பொண்ணு எப்படி இருக்கீங்க? உங்களை தெரியுது எனக்கு. நல்லா இருக்கீங்களா?
நான் ஒரு கனி வாங்கிக்கணுமா? நான் பாதுகாப்புக்கு எனக்கு.
இந்த
உன் இல்லறத்தில் நடக்கும் சூழ்நிலையை உன் மாங்கலித்தவள் அவள் ஏற்றுக்கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ அல்லையடா.
ம் என்னம்மா பண்ணுறது?
விலகுதா? மண் மீது இருக்க கரிசனை உன் மீது அல்ல.
ம்.
ஆம் அல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அல்ல. நீ எக்கேற்கிட்டு போனாலும் அவளுக்கு குறை இல்லை. ஆனால் மண் மட்டும் அவளை விட்டு செல்லக்கூடாது. முச்சந்தி நின்றாலும் குறை இல்லை. விலகுதா? பத்து பேர் வந்து அவ்விடத்தில் என்ன கூறினாலும் குறை இல்லை. அவளுக்கு தேவை அவ மண்ணு மட்டும் அவ கையில் இருக்க வேண்டும்.
இந்த கற்பூரம் இப்படி சுற்றணுமா? அப்படியே சுற்றிட்டு வச்சிடலாமா?
அதாம்மா வலி.
அவள் இவ்விடத்துக்கு வந்தால் மட்டும்தான் உனக்கு தீர்வை நான் கொடுக்க முடியும்.
தேங்காய் உடைச்சாலும் கற்பூரம் வச்சிருங்க. அது கேட்டுருங்கம்மா.
ஆ, அழைச்சிட்டு வரேம்மா.
விலகவில்லை.
இதை சுற்றிட்டு அவர் காரியம் முடிக்க சொல்லிடலாமா?
அழைச்சிட்டு வரேம்மா.
அப்போதுதான் நான் விளக்கி தரேன். அப்பாற்பட்ட அவ புத்தி தெளிவடைந்து நல்மாரியாக உனக்கு அவள் ஆலோசனையாக பக்கபலமாக முன்வாள்.
சரிம்மா.
விலகுதா?
சரி.
அல்ல என்றால் நீ பல பேரிடத்தில் தலை குனிந்துதான் அவளிடத்தில் நீ நிற்க வேண்டும்.
சரி சரி.
முதல் அதுக்கு வழி தீர்த்துக்கொள்.
சரி.
ஏனென்றால் இப்போது நெஞ்சு பிடிக்கும் அளவுக்கு உன் இல்லறத்தில் உள்ளது.
ம் ஆமாம்மா.
வாழ்வா சாவா என்ற நிலைமையில் உள்ளது. நீ பிழைத்திக்கொள்.
என் உடம்பு
இக்கனி உன் மண்ணுக்குள் பொட்டிட்டு வைத்துக்கொள்.
என் உடம்புல இருக்கிற வலியெல்லாம்
ஏம்மா, இந்த க கனியில் தீபம் கொடுத்து சுற்றணுமா? அப்படியே சுற்றிட்டு உடச்சிடணுமாம்மா?
குறையில்லையடி. பொட்டிட்ட கனியை அதை எடுத்து நல்மாரியாக உன் இல்லறத்தை ஒன்பது முறை வலம் வந்து முன் நின்று விலகுதா?
ஆ ஆ ஆ
இடது கை பக்கமும் வலது கை பக்கமும் ஏற்றி இறக்கி வலம் வந்து அவ்விடத்திலே விரயமாக்கிடு.
ஆ
விரயமாக்குவதற்கு முன்பு நாளாக வகுந்து அதில் என் உதரத்தை வச்சு
சரிம்மா சரிம்மா. அவருக்கு மட்டும் சுற்றிட்டு தீபம் வேணாம் இல்லைம்மா? அது மேலே
அனைவருமே
எல்லாருக்குமே சுற்றணுமாம்மா?
ஆம், நீ சுற்றினால் அனைவருமே சுற்ற வேண்டும்.
ஆ
அவன் சுற்றினால் அவன் மட்டும் சுத்திக்க
அப்போ அவரே சுற்றி உடச்சிக்கலாமாம்மா?
குறையில்லை,
அப்போ தீபம்லாம் வேணாம், வாசல் வெளியவே சுற்றி உடச்சிட்டு போயிடலாமா?
குறையில்லை. ஆம், முதுகில் தட்டி சுற்ற சொல், சுத்துவான்.
அவர் முதுகுலையா?
ஆம்,
வச்சு சுத்த சொல்லு
பலால்னு அடிக்கிறேம்மா நான்.
இப்போ ஒரு மருந்து ஒன்று எடுத்துட்டு போகலாமா?
வச்சு செஞ்சிட்றேன் அப்போ.
சொல்லிட்டாங்க. வச்சு
சரியாயிடுமா?
விலகவில்லை. நன்றாக கூறு மகனே, என் செவிலில் கேட்க அல்ல.
ஒரு மருந்து எடுத்து ஒரு ஒரு மருந்து எடுத்துன்னு கிளம்பலாமா? அது யாருக்கு கசப்பாக?
குறையில்லை மகனே. இப்போது முன்புடி உன் உடல் நன்றாகத்தான் உள்ளது.
ம்.
ஆம் அல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்பு உன்னால் எவ்விடத்திலும் அமர இயலாது.
இப்போ
அதே மாதிரி எவ்விடத்துக்கும் செல்ல இயலாது.
ம்.
உன் செயல் அல்ல. இப்போது அனைத்துக்குமே சற்று விடை கொடுத்து நிற்கிறது.
ம்.
விலகுதா?
ஒரு மாதம்.
குறையில்லை. இனி அது உடலில் ஊற ஊற உனக்கு நன்மை பெருகும். விலகுதா?
சரி.
இப்போது சற்றுதான் கடுகளவுதான் உன் உடலில் அது சேர்ந்திருக்கிறது.
சரி சரி.
விலகுதா?
சரி.
அதனால் குறையில்லை. உனக்கு இன்னும் நன்மை தருகும். குறையில்லை மகனே.
சரிம்மா, தொழில் எப்படிம்மா?
அக்கனி முதல் உன் இல்லறத்தில் வை மகனே.
அண்ணா.
ம்.
சிறு கனி கொடு மகனே.
ம்.
இக்கனியை உன் கையில் வைத்துக்கொண்டு எப்போதும் உன் அருகிலேயே இருக்கட்டும். உனக்கு நான் துணையாக இருப்பேன். சென்று வா மகனே.